Pandian store சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம செந்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அண்ணனுக்காக வேண்டிக்கிட்டு 41 நாள் விரதம் இருக்கிறதுனால ஸோ இங்கே மொட்டை மாடிக்கே வந்து தூங்குறாப்புல. இங்கே நம்ம kathir வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட ரொம்ப வேகமாக வந்து கத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இது தூங்கிக்கிட்டு இருக்கிற ராஜிக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஏந்திரிச்சி கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, அப்படி இல்லைன்னா வெளியே போய் பேசுங்க அப்படின்னு ராஜி சொல்லி பார்க்குறாங்க. இது என்னோட ரூமு, நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம kathir வந்து பார்த்திங்கன்னா விடாப்புடியாக இருக்கிறாப்புல. நம்ம ராஜி சும்மா இருப்பாங்களா? உடனே தன்னோட ஃபோனை எடுத்து ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி கதிரை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பயங்கரமாக திட்டி அவமானப்படுத்துகிறாங்க. ஸோ இப்போ கதிரால் இன்னும் எதுவுமே செய்ய முடியல. அவரும் எழுந்திரிச்சு அங்கேருந்து மொட்டை மாடிக்கே போயிட்டு தன்னோட அண்ணன்களோட உட்காந்து ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜி வீட்டுக்கு முன்னாடி வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி கோலம் போடலாம் அப்படின்னு மீனாவும் வெளியில் வந்து பார்க்குறாங்க. நம்ம ராஜியே கோலம் போட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கெட்டில் தண்ணியை தூக்கிக்கிட்டு செடிக்கெல்லாம் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி போகும்பொழுது யதார்த்தமாக வழுக்கி விழுவ போகிறாங்க. உடனே நம்ம kathir வந்து பார்த்திங்கன்னா கேட்ச் பிடிச்சிட்றாரு ராஜியை. அந்த இடத்துல நம்ம மீனா கொடுக்குற ரியாக்ஷன்லாம் ரொம்ப ஓவர் ஆக்டிங்காக தான் பார்க்குறப்ப இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும், இங்கே ஆப்போசிட்டில் வேறையா ராஜியோட அம்மாவும் சித்தியும் ஜன்னல் வழியாக இந்த ரொமான்ஸ் காட்சிகள்லாம் பார்த்து அப்படியே மனசுக்குள்ளாரியே ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மீனா சும்மா இல்லாமல் ராஜி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்படி தான் சண்டை போடுவீங்க, அதுக்கப்புறம் பாருங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி காதலிக்க போகிறீங்க அப்படி இப்படின்னு ஃப்யூச்சரில் நடக்கிறத நம்ம மீனா இப்போவே சொல்லிடுறாங்க. கண்டிப்பாக சீரியல் அப்படி தானே மூவ் ஆகும். ஸோ அதை தான் இப்பயே சொல்லி காமிக்கிறாங்க. இங்கே வந்து ராஜியோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா இங்கே ராஜியோட அம்மாவும் சித்தியும் எட்டி பார்க்குறத பார்த்துட்டு கோவப்படுறாரு. ஸோ அவர் கடைசியாக வந்து அந்த ஜன்னலை டப்புன்னு மூடிட்டு போகிறாரு. ஸோ ராஜிக்கு ரொம்பவுமே வருத்தமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் போக போக என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.